அன்பான உறவுகளுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இன்றைக்கு பின்னலம் சரியாக தூசி காற்று, நாளைக்கு பிரிக்க என்னன்னு தெரியலை காற்று. இருந்தாலும் நம்மளோட பாதுகாப்பு முக்கியம். பாதுகாப்பு எந்த அளவுக்கு முக்கியம்ன்றது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஒரு தடவை காணொலியில் இதை தான் சொல்கிறோம். சூடும் அப்படி இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு தான் ஆற கஷ்டம் தெரியும். ஊரில் இருக்கிற உறவுகளுக்கும் அதில் கஷ்டம் தெரியும். ஆனால் எல்லாருக்கும் அது வெளிநாடுண்டா எப்படி என்றது தெரியாத மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. ஒத்த ரூபா காசு சம்பாதிக்கிறதுக்கு வெளிநாட்டில் வாழும் நம் உறவுகள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றது வெளிநாட்டிலிருந்து அனுபவப்பட்டு போனவங்களுக்கு கூட அந்த சிந்தனை இல்லாமல் இருக்குது நிறைய பேருக்கு. இருந்தாலும் அது அவங்களோட அறியாமல் நான் சொல்லணும். ஏதோ ஒரு வகையில் இந்த காணொளி பிடிக்குமான்னு நினைக்கிறோம். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கீங்க. அதை போல் வந்து இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு வகையில் இந்த காணொளி பிடிக்குமான்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியானா தான் ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விடும். ஓகே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். பாய்.